இதை கண்டிக்கலன்னா மறுபடியும் அப்புறம் அவரை பத்தி பேச வேண்டியிருக்கும்ல. இப்ப சீமானை பத்தி பேச இழுக்கும்ல.
ம், ம்.
ஏன்னா அவன் திருமான இழுக்கும் போது நான் சீமானை பேசியாம்ல.
ம், ம்.
தலைவர் எழுச்சி தமிழர் யாரையும் அவதூறு பேசாதீங்க, யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க, ஒருமையில பேசாதீங்கன்னு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் ஒரு தலைவரை கொச்சப்படுத்தும் போது நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. அவர் விலை போக வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. அப்படி அவர் விலை போகணும்னு நபரா இருந்திருந்தா என்றைக்கோ அவரை பேரம் பேசுனாங்களா பாஜக கும்பல், உங்களுக்கு மந்திரி பதவி தரேன், உங்களுக்கு வந்து அதை தரேன் இதை தரேன், அவங்க பேரம் பேசுனாங்களா?
ம். ம், ம். ஆமா.
அப்பயே அவர் விலை இருப்பார்ல. அர்ஜுன் அவர் விலை போகணும். நீ 50 கோடி நீ எப்படி சொல்லலாம்?
இல்ல.
50 கோடி எப்படி சினிமால சொல்லுவாங்க, 50 கோடி எப்படி?
ம்.
இதெல்லாம் என்ன நியாயம்? 50 கோடி இருந்தா 10 மாநாடு போடலாம்டா.
இல்ல 50 கோடின்னு கரெக்ட்டா பர்ட்டிகுலரா எண் சொல்லும்போது அதுல
ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அவதூறு இருக்குல்ல.
சரி.
நாங்க அவருக்கு சீட்டு கொடுக்குறோம், அவருக்கு பொறுப்பு கொடுக்குறோம், அது எங்க தலைவருடைய வேலை.
ம்.
எங்க கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனை, எங்க கட்சி அதை ஏத்துக்கிருச்சு, நாங்க ஏத்துக்கிட்டோம்.
ம்.
உனக்கு என்ன வலிக்குது? நீ யாரு முத?
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது
உன் கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனையை பாடுறா முத போய்.
ஆனா கட்சி வித்துட்டான்னு சொல்றாரு.
யார் வித்துட்டா?
50 கோடி வித்துட்டா சொல்றாரு.
அவங்க நடக்கிறாங்க. 50 கோடி இருந்தா அர்ஜுன் போய் திமுக அதிமுக சேர மாட்டாரா?
ம்.
நீ எப்படி பாருங்க, வேற கட்சியே இல்லையா தமிழ்நாட்டுல?
சரி.
எங்களுக்கு 50 கோடி கொடுத்தா அவர் வரணுமா? அவர் அம்பேத்கரை ஏத்துக்கிட்டாரு, பெரியாரை ஏத்துக்கிட்டாரு, தலைவர் எழுச்சி தமிழுடைய கோட்பாட்டை அவருடைய உறுதியான அரசியல் ஏத்துக்கிட்டாரு.
ம். என்ன சொல்றாங்கன்னா, லாட்டரி சீட்டு கும்பலோட மாட்டிக்கொண்டதா விசிகான்னு கிளப்புறாங்க.
நீங்க தானே கந்து வெட்டி கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
என்ன சார் சொல்றீங்க?
நான் சொல்றேன், கந்து வெட்டி கும்பல்கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்க. நீங்க அன்பு செயல் எடுத்து சீமான பேச முடியுமா? நான் கேட்கிறேன். சசிகுமார், நடிகர் சசிகுமார் இருக்கார்ல, அவங்க மச்சினி அசோக்குமார் இறந்தார்ல, பைனான்சியர் திரைப்பட தயாரிப்பாளர், அந்த இறப்புல அரசியல் பண்ணாதான் நாம் தமிழர் கட்சி.
ஆமா. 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 என்ன சார் சொல்றீங்க?
உண்மையை சொல்றேன், அமீர் அவர்கள் வந்து கந்து வெட்டியில கைது செய்யணும்னு சொல்லி, அன்பு செழியன் கைது செய்யணும்னு சொல்லி போராட்டம் பண்ற நிக்கிறாரு.
சரி.
அவரை போராடாம தடுத்தது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும். அசோக்குமார்
அவரும் 50 கோடி ஆதாரம் சொல்றாருல்ல.
இறப்புல சீமான் எங்கண்டாரு?
ம்.
இந்த பக்கம்டாரு. அன்பு செழியன் பக்கமா சசிகுமார் பக்கமா? சொல்ல சொல்லுங்க. கந்து வெட்டிக்காரங்க சப்போர்ட் பண்றாங்கல்ல, கந்து வெட்டி எவ்வளவு கொடூரமானது இந்த நாட்டுல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நாம் தமிழர் யாராச்சும் இல்ல அன்பு செழியன் பணம் வாங்கணும்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல ஒரு குற்றச்சாட்டுக்கு இன்னொரு குற்றச்சாட்டை பதில் சொல்லக்கூடாது.
நான் குற்றச்சாட்டுன்னு சொல்றேன், நான் ஆதாரப்பூர்வம் சொல்றேன்.
சரி. கொஞ்சம் ஆபத்தான்.
சாட்சி வெற்றிக்குமரன் இருக்காப்ல, இன்னைக்கு நாம் தமிழர் வந்து வெளியே போன வெற்றிக்குமரன் இருக்கார்ல, சாட்சி இருக்காரு, அவரை கேளுங்க.
சரி. ஆமா, ஆமா.
வைகுண்டராஜன் ஒரு பணம் வாங்கலையா? மணல் குவாரி வைகுண்டராஜன் தேர்தல் நிதி வாங்க மயிறு சூழல் பேசிக்கிட்டு இருக்காங்க.
வைகுண்டராஜன் பணம் வாங்குறாங்க. ஏங்க அவங்க சுற்றுச்சூழலுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க, கனிம வளத்துக்கு கொள்ளைக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க.
நீங்க சும்மா இருங்க.
அவங்க எப்படி அவங்ககிட்ட வாங்குவாங்க?
இவங்க வாங்குற இடம் கூட எங்களுக்கு தெரியும்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை, குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியின் தென்மன்ற செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
குறிப்பா உங்க கட்சி எல்லா கட்சியும் அவ்வப்போது தேர்தல் கண்டவங்க விமர்சனத்துக்கு ஆளாவது வழக்கம் தான். ஆனால் உங்க கட்சி புதுசா இப்ப வேற மாதிரி அது வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்துக்கான ஒரு தலித் விடுதலைக்கான அப்படிங்கிற பிம்பம் மாறி இப்போ ஒன்று பொது நீரோட்ட அரசியலில் மையமாயிட்டீங்களோன்றதை தாண்டி நீங்க கட்சியே விலை போயிடுச்சு அப்படிங்கிற அடிப்படையில் திரும்ப விலை போக மாட்டார் விலை போக மாட்டார் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் அவரே விலை போயிட்டாருங்கிற மாதிரியான பிம்பத்தை குறிப்பாக saattai duraimurugan போன்ற, ஏன்னா அவர் மாநில கட்சி கொள்கை செயலாளர் இல்லையா, ஒரு கட்சியோட கொள்கை, அப்போ அவர் சொல்கிற நம்ம அட்ரஸ் பண்ண போக முடியாது. அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இல்லை அவர் சொன்னது உண்மையா என்ன?
அவர் மட்டும் இல்ல, saattai duraimurugan மட்டும் கிடையாது. இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல
ம்
சனாதனத்துக்கு யாரெல்லாம் ஆதரவா இருக்காங்களோ, RSS கும்பலுக்கு யாரெல்லாம் சங்கிகளுக்கு ஆதரவா இருக்காங்களோ, அவங்கெல்லாம் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளை அவதூறு பரப்புறாங்க.
ம் ம்
விமர்சனம் பண்றது வேற, அவதூறு வேற. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் 90 தொடக்கத்தில் இந்த இயக்கத்தை ஆரம்பிக்கும் போது இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு முன்னணியா இருந்தவர்கள் முக்குலத்தோர்கள். இது வெளியே யாருக்கும் தெரியாது.
ம் ம்
களத்துல வேணா தாழ்த்தப்பட்ட மக்கள் நின்றுக்கலாம், இதுக்கு பேக்ல நிற்பாங்களா உதவியா பொருளாதார ரீதியா, அப்படி இருந்தவங்களும் முக்குலத்தோர் தான்.
ம் ம் சரி.
இன்னைக்கும் அன்பு அச்சகம் மாறண்ணன் மதுரையில் இருக்காரு, திமுக அன்பு அச்சகம் மாறண்ணன், இப்படி நிறைய பேரை சொல்லலாம்.
ம்
அண்ணன் வெளிச்சாமி, இப்படி நிறைய பேர் இந்த கட்சி வளர்ச்சிக்கு பங்கெடுத்திருக்காங்க, உதவி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரிதான் இன்றைக்கு ஆதவன் அர்ஜுன் அவர்கள் கட்சியில இணைஞ்சிருக்காரு. தலைவர் எழுச்சி தமிழர் வந்து அவருக்கு துணை பூச்சா கொடுத்திருக்காரு. ஒரு அங்கீகாரம், ஒரு மாற்று சமூகத்திலிருந்து தலைவரை, அம்பேத்கரை, பெரியாரை நேசிக்கின்ற ஒரு மனிதன் இன்றைக்கு கட்சிக்குள்ள வரும்போது அவர் அங்கீகரிக்கிறோம். அவர் வேற எந்த கட்சியிலும் செயல்படலை. திமுகலையோ அதிமுகலையோ பிஜேபிலையோ காங்கிரஸ்ல இருந்து VCK வரல.
சரி
அவர் பிரஷ்ஷா வர்றாரு.
சரி சரி.
அவர் பிரஷ்ஷா ஒரு இயக்கத்தை தேர்வு பண்றாரு.
ம்
அந்த இயக்கத்தின் தலைவர் தலைவர் எழுச்சி தமிழர், இந்த சமூகத்துக்கான தலைவர், தமிழ் சமூகத்துக்கான அடையாளம்ங்கிறத அவர் முடிவு செய்யறாரு. இதுல என்ன பொச்சரிப்பு இருக்கு இவங்களுக்கு நான் கேட்கிறேன். இன்னைக்கு saattai duraimurugan வந்து ரொம்ப அவதூறு. அந்த காணொலி நானும் பார்த்தேன்.
ம் ம்
ரொம்ப அவதூறு. 50 கோடி வாங்கிட்டாரு,
அல்ல 50 கோடி ரூபா டிக்ளேர் பண்றாரு.
விலை போயிட்டாருன்ட்டு.
ம்
அவன் 50 கோடி வாங்கிட்டாருன்னு காட்டிட்டா நான் அந்த பொது வாழ்க்கையை விட்டு போறேன்.
ம் இல்லை, ஆதாரம் எல்லாமே 50 கோடின்னு சொல்லுவார் அவரு.
ஏன் நான் சொல்றேங்க, நான் ஆதாரத்தோட சொல்றேங்க.
ம் சரி,
மதுரை அன்பு செழியன் வாங்கி தான் நாம் தமிழர் கட்சி இயக்கம் நடத்துன்னு நான் சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
ஆமா, கந்துவெட்டி அன்பு செழியன் இருக்கார்ல மதுரையில, சினிமா பைனான்சியர், அவர்கிட்ட வாங்கலன்னு சொல்ல சொல்லுங்க.
ஆமா ஆமா.
நாம் தமிழர் கட்சி வாங்கலைன்னு சொல்ல சொல்லுங்க.
அப்ப அங்க வந்து பணம் வாங்குறான்னு சொல்றீங்களா நீங்க?
ஆமா, அன்பு செழியன் பணம் வாங்குறாரு.
இல்லைங்க, அவங்க சார் நான் என்ன சொல்றேன்னா, அவர் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிருக்கா, நீ ஒரு குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது.
ஏங்க கட்சியில நான் குற்றச்சாட்டம் சொல்ல, வைகுண்டராஜன் ஒரு பணம் வாங்கலையா?
ம்.
மணல் குவாரி வைகுண்டராஜன் தேர்தல் நிதி வாங்க மயிறு சூழல் பேசிக்கிட்டு இருக்காங்க.
வைகுண்டராஜன் பணம் வாங்குறாங்க. ஏங்க அவங்க சுற்றுச்சூழலுக்காக பேசிக்கிட்டு இருக்காங்க, கனிம வளத்துக்கு கொள்ளைக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க.
நீங்க சும்மா இருங்க.
அவங்க எப்படிங்க அவங்ககிட்ட வாங்குவாங்க?
இவங்க வாங்குற இடம் கூட எங்களுக்கு தெரியும், தெரியாம கிடையாது.
ம். இல்ல வைகுண்டராஜன் சொல்றது ரொம்ப ஆபத்தான்.
சாட்சி வெற்றிக்குமரன் இருக்காப்ல, இன்னைக்கு நாம் தமிழர் வந்து வெளியே போன வெற்றிக்குமரன் இருக்கார்ல, சாட்சி இருக்காரு, அவரை கேளுங்க.
சரி. ஆமா ஆமா.
நான் என்ன சொல்றேன்னா, ஒரு கட்சியில ஒருத்தர் இணைகிறாரு, அவரை வரவேற்கிறோம், அவருக்கு பொறுப்பு தரோம், இல்ல சீட்டே கொடுக்குறோம். அது எங்க கட்சிக்குள்ள ஒரு விஷயம். அதையே நீ பேசுற,
இல்ல அது விமர்சனம் பண்ற சொல்ல முடியாது நம்ம.
அவதூறு பரப்பக்கூடாது, நீ விமர்சனம் பண்ணு.
ம்.
நாங்கள் என்னைக்குனாச்சும் இப்ப சமீப காலத்துல நாம் தமிழ் விமர்சனம் பண்றோமா? நாங்க பேசுறோமா உன்னை பத்தி? இல்ல அண்ணன் சீமான பேசுறோமா? இப்ப நீங்க யார்ட்டுமே நன்கொடை வாங்கலையா? நீங்க யார்ட்டுமே போய் பணத்துக்காக நிக்கலையா? சொல்லுங்க.
அவங்க தான் சொல்றாங்களே, நாங்க வந்து மக்கள்கிட்டயும் வெளிநாட்டுல வாழ்ற தமிழர்கள்ட்டையும் வாங்கித்தான் நாங்க பிச்சை எடுத்தேன் கட்சி நடத்தணுன்றார்ல.
சசிகுமார், நடிகர் சசிகுமார் இருக்கார்ல, அவங்க மச்சினி அசோக்குமார் இறந்தார்ல, பைனான்சியர் திரைப்பட தயாரிப்பாளர், அந்த இறப்புல அரசியல் பண்ணதான் நாம் தமிழர் கட்சி.
ஆமா ஆமா ஆமா. என்ன சார் சொல்றீங்க?
உண்மையை சொல்றேன், அமீர் அவர்கள் வந்து கந்து வெட்டியில கைது செய்யணும்னு சொல்லி, அன்பு செழியன் கைது செய்யணும்னு சொல்லி போராட்டம் பண்ற நிக்கிறாரு.
சரி.
அவரை போராடாம தடுத்தது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களும் பாலாவும் தான். இது வெளியே தெரியாதா?
என்ன சார் இது? என்ன சார் இது அதிர்ச்சியா இருக்கே சார்.
இயக்குனர் பாலாவும் தான். அதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க கந்து வெட்டிக்காரங்க போய். கந்து வெட்டிக்காரங்க சப்போர்ட் பண்றாங்கல்ல, கந்து வெட்டி எவ்வளவு கொடூரமானது இந்த நாட்டுல இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க. நாம் தமிழர் யாராச்சும் இல்ல அன்பு செழியன் பணம் வாங்கணும்னு சொல்ல சொல்லுங்க.
இல்ல ஒரு குற்றச்சாட்டுக்கு ஒரு குற்றச்சாட்டை பதில் சொல்லக்கூடாது.
நான் குற்றச்சாட்டம் சொல்றேன், நான் ஆதாரப்பூர்வம் சொல்றேன்.
சரி.
அசோக்குமார்
அவரும் 50 கோடி ஆதாரம் சொல்றாருல.
இறப்புல சீமான் எங்கண்டாரு? இந்த பக்கம்டாரு. அன்பு செழியன் பக்கமா சசிகுமார் பக்கமா சொல்ல சொல்லுங்க, நான் கேட்கிறேன்.
இந்த காணல் பண்ற மாதிரி இருக்கு அது.
காரணம் பண்ணல. ஏங்க, என் கட்சிக்கு ஒரு ஆள் வராரு, ஒரு மாற்று சமூகத்துல இருந்து ஒரு நான் தலித்து கட்சிக்கு வராரு, விசிகா மேல நம்பிக்கை வச்சு, தலைவர் எழுச்சி தமிழர் நம்பிக்கை வச்சு வராரு. அப்படி வரும்போது அவர் 50 கோடி கொடுத்தாரு, அவர் மாநாடு நடத்தினாரு.
என்ன சொல்றாங்கன்னா, லாட்டரி சீட்டு கும்பலோட மாட்டிக்கொண்டதா விசிகான்னு கிளப்புறாங்க.
நீங்க தானே கந்து வெட்டி கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டீங்க.
என்ன சார் சொல்றீங்க?
நான் சொல்றேன், கந்து வெட்டி கும்பல்கிட்ட நீங்க மாட்டிக்கிட்டீங்க. நீங்க அன்பு செழியன் எடுத்து சீமான பேச முடியுமா? நான் கேட்கிறேன். திரைப்பட தயாரிப்பா பைனான்சியரு இவர் எதிர்த்து பேச சொல்லுங்க, பேசுவாரா அவரு?
அவர் எல்லாம் தானே ஏத்து பேசிட்டு இருக்காரு. அன்பு பேச மாட்டாரா?
வாய்ப்பே இல்லை. வைகுண்டராஜ் பேசுவாரா அவரு?
என்னங்க நீங்க சொல்றாலும் முக்கியமான ஆளுக்கு எப்படி பேசாம இருப்பாரு?
பேசுவாரா? நேரடியாக பேச நான் கேட்கிறேன்.
ம்.
ஏன்னா நான் இவ்வளவு நாளா வந்து சீமான காரணம் பண்ணக்கூடாது, நமக்கு தேவைன்னு விலகி போறோம்.
சரி.
இவ்வளவு பெரிய அவதூறு பண்ணக்கூடாதுல்ல எங்க ஒரு கட்சிக்கு.
இல்ல உங்களுடைய அதே பல கடந்த கடந்த காலம் நிகழ்வு தான் வச்சுக்கங்களேன். உங்களுடைய விஷயங்களுக்காக அவர் கண்டிச்சாருன்னு வச்சாங்க. ஆனா இந்த நிமிடம் வரை அந்த நாம் தமிழர் கட்சி வந்து சாட்டையோட கட்சியா சீமான கட்சியாங்கிற அளவுக்கு விமர்சனம் போய்கிட்டு இருக்குல்ல.
ஆமா, நீங்க saattai வந்து அவர் கண்டிச்சும் திருமானனை பேசாத, விசிகாவை பேசாதன்னு சொல்லியும் இப்ப மீண்டும் ஒரு காணொலி போட்டிருக்கான்.
ம்.
இது எவ்வளவு அயோக்கியத்தனமானது. இவன பார்த்தானா?
அது மட்டும் அது வெறும் விமர்சனமா இல்ல, கட்சியே காலி, கட்சியே வந்து வித்து விட்டாரு சீமான்.
ஏங்க, விடுதலை சிறுத்தைகள் நாட்டை ஆளுகின்ற ஒரு அரசியல் பரிமாண வளர்ச்சியில போயிட்டு இருக்கான்.
ஆனா கட்சி வித்துட்டாருன்னு சொல்றாரு.
யார் வித்துட்டா?
50 கோடி வித்துட்டா சொல்றாரு அவரு.
அவங்க நடக்கிறாங்க. 50 கோடி இருந்த அர்ஜுன் போய் திமுக அதிமுக சேர மாட்டாரா? நீ எப்படி பாருங்க, வேற கட்சியே இல்லையா தமிழ்நாட்டுல?
சரி.
எங்களுக்கு 50 கோடி கொடுத்தா அவர் வரணுமா? அவர் அம்பேத்கரை ஏத்துக்கிட்டாரு, பெரியாரை ஏத்துக்கிட்டாரு, தலைவர் எழுச்சி தமிழுடைய கோட்பாட்டை அவருடைய உறுதியான அரசியலை ஏத்துக்கிட்டாரு. அப்ப அரசியலை ஏத்துக்கிட்டாலும் வராரு. நீங்க பணம் கொடுத்தா கட்சியில சேர்ந்துடலாமா? இது என்னங்க நியாயம்?
இல்ல,
அதுவும் விசிகா போன்ற கட்சிக்கு பணம் தருவாங்களா?
அவர் வைக்கிற குற்றச்சாட்டு முக்கியமான முக்கியம்.
இந்த மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாடுங்கிறது உழைக்கின்ற மக்கள்கிட்ட மாவட்டந்தோறும் நிதி வசூல் பண்ணியிருக்கோம். இன்றைக்கு சமூக ஊடகங்கள் இருக்கு. தலைவர் எழுச்சி தமிழர் மாவட்டந்தோறும் வந்து வசூல் பண்ணி தான் இந்த மாநாடு நடத்துனது ஒண்ணு. ரெண்டாவது, ஆதவன் அர்ஜுன் போன்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் இணைவது கட்சிக்கு ஒரு பெரிய பலத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். எப்படின்னா, நான் தலித் இந்த கட்சியை வந்து உள்ள வரணும், பிற்படுத்துற மக்கள் இந்த கட்சிக்குள்ள வரணும், பொது பிம்பம் உருவாகணும்.
ஒரு பொது பிம்பனோடதுக்கு வரமுன்றீங்க. சரி.
ஏனென்றால் இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி அது வன்னியருக்கான கட்சியா அப்படி மாறிடுச்சு.
ஓகே.
இப்ப நாம் தமிழர் கட்சி ஒரு குறிப்பிட்ட சமூக கட்சி மாறிட்டு இருக்கு அப்படி சொல்றாங்கல்ல.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகள் பொது நீரோட்டத்துல போகணும்னா பிற்படுத்தப்பட்ட மக்கள் இந்த கட்சிக்குள்ள வரணும்.
ம் ம்.
அவன் சொல்றான் தெலுங்கருங்கிறான்.
ஆமா, அவர் சொல்றாரு ரெட்டிஸ் அவடு உள்ள வந்துட்டாடுன்றானே.
அது இது எவ்வளவு பெரிய மோசமானது, இது எவ்வளவு பெரிய ஆபத்தான வார்த்தை.
ம் ம்
ஒரு மனிதனை எப்படிலாம் கொச்சப்படுத்தணும்.
ம்.
இன்னைக்கு சமூக இந்த யூடியூப்பை பார்த்தீங்கன்னா எல்லா பேருமே அர்ஜுனன் தான் பேசுறான்.
ஆமா ஆமா.
எங்களுக்கு இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா?
ம்.
விடுதலை சிறுத்தைகளை பற்றி இன்னைக்கு சமூக ஊடகங்களும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா பேச வச்சுட்டோம்ல, இதுதான் தலைவர் வெற்றி.
இது என்ன சார் சொல்றீங்க?
இதான் வெற்றி.
இது விமர்சனமா தானே போயிட்டு இருக்குது.
அது அவதூறு.
ம்
ஆனால் எங்களை பேசாம நீ யாரும் இயங்க முடியாதுல்ல.
ம் ம்
விடுதலை சிறுத்தைகளை பேசாம இங்க யாரும் அரசியல் பண்ண முடியாது, இயங்க முடியாதுல்ல. நாங்க அவருக்கு சீட்டு கொடுக்குறோம், அவருக்கு பொறுப்பு கொடுக்குறோம்.
ம்
அது எங்க தலைவருடைய வேலை.
ம்
எங்க கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனை, எங்க கட்சி அதை ஏத்துக்கிருச்சு, நாங்க ஏத்துக்கிட்டோம்.
ம்.
உனக்கு என்ன வலிக்குது? நீ யாரு முத?
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அதாவது அத்து மீறு அடங்க மறு திருப்பி அப்படின்னு சொன்ன கட்சி இப்ப என்ன ஆச்சுன்றாரு.
உன் கட்சிக்குள்ள இருக்க பிரச்சனையை பாடுறா முத போய். நாங்க எங்க அடங்க மறுக்கல, எங்க அத்துமீறல.
ம்
இன்றைக்கும் எங்கள் கட்சியினுடைய புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர் மேல RSS கும்பல் வெடிகுண்டு வீசிட்டாங்க.
ம்
இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க போராட்ட காலத்தில் நிக்கிறோம். நாங்க எங்க அத்துமீறல?
ம் ம்
உங்களை போய் பேரம் பேசிட்டு இருக்கோமா? உங்களை போய் சங்கி கும்பல்கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கோமா?
ம்.
நீ ஆதவன் அர்ஜுனுக்கு வீடியோ காணொலி போடுறனா உன் புத்தி எப்படி இருக்கும்? ஒரு நான் தலித்து ஒரு விடுதலை சிறுத்தை கட்சியில சேர்ந்துடக்கூடாது, அப்ப அதை எப்படி உடைக்கணும்? இவ்வளவு நாளா அண்ணன் வன்னியரசு மேல அக்கறை கிடையாது.
ஆமா, ஆமா, அது முக்கியமா சொல்றாங்க. வன்னியரசு கூட நான் அவர் மேல இருக்க 1000 விமர்சனம் உண்டு. அவர் என்ன திரும்ப சொல்றாருனாக்க, திருமா கூட பாராளுமன்ற உறுப்பினர் விடக்கூடாது, ஆனா அர்ஜுன் ஆதவ வந்து நாங்க ஆக்கியே தீருவோம்னு வம்பா நிக்கிறாரு விசிக்கு அதை திருமாவளவன். இது நல்லதான்னு கேக்குறாருல்ல.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஒரு கட்சி வளர்ச்சி அடையும் போது, ஒரு கட்சி பரிமாண வளர்ச்சி அடையும் போது, இது எல்லா கட்சியிலும் இருக்கிறது தான். திமுக அதிமுகல ஏன் டாக்டர் சரவணன் இங்கிடின்னு போய் பொறுப்பாங்க இல்லையா?
இல்ல, மாறுவது என்பது வேற,
இல்ல செந்தில் பாலாஜிக்கு வந்தார் திமுக வந்து அமைச்சர் கொடுக்கலையா அவங்க? இதெல்லாம் யதார்த்தம் தான். ஆனால் ஆதவன் அர்ஜுன் அவர்கள் இதுவரைக்கும் எந்த இயக்கத்திலையும் செயல்படலை, எந்த கட்சியிலையும் செயல்படலை. அவர் ஒரு வாய்ஸ் ஆஃப் காமன் சொல்லி ஒரு
பொலிட்டிக்கல் ஏஜென்ட்.
ஏஜெண்டா இருந்தாரு.
ஆமா ஆமா.
இன்றைக்கு விடுதலை சிறுத்தை இணைஞ்சிருக்காரு, இன்றைக்கு பொறுப்புக்கு வந்திருக்காரு. கட்சி அவருக்கு துணை பூச்சா பொறுப்பு கொடுத்துருக்கு. இதுல என்ன பிரச்சனைங்கிற
இல்ல, அவர் என்ன இன்னொன்று குற்றச்சாட்டு வைக்கிறாருனாக்க, நீங்க வந்து நல்லா கவனிங்க, மார்ட்டினோட மகன் வந்து சார்லஸ் வந்து பிஜேபி, அவரோட ஒய்ஃப் அது அதுவும் அவங்க அங்க இருக்காங்க, ஆனா மருமகன் விசிகா, இது இது எப்படி அப்படின்றாருல.
நான் சொல்றேன், நம்ம மதுரை போது உசிலம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அந்த உசிலம்பட்டியில நாம் தமிழ் கட்சியிலையும் இருக்கான், பிஜேபிலையும் இருக்கான்.
சரி சரி.
அதுக்கு என்ன சொல்ல முடியும்?
ம் ம்
இந்த செல்லூர்ல, மதுரை செல்லூர்ல 7 பேர் அண்ணன் தம்பி இருக்கானா, 7 பேர் 7 கட்சியில இருப்பாங்க.
ம் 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 ம்.
அது என்ன சொல்ல முடியும்? அவங்களுக்கு என்ன விருப்பமோ, அவங்களுக்கு என்ன கோட்பாடு பிடிக்குதோ அதுல போறது அவங்க வேலை இல்லை. அது நம்ம வேலையா? நீ போக கூடாது, நீ இருக்கணும்னு சொல்லி நம்ம வேலையா? உனக்கே இந்த வேலை.
ஒரு குடும்பத்துக்கு நேர் எதிராக பிஜேபிக்கு இருக்கிற நீங்க வந்து மகன் ஒரு கட்சியில இருக்காரு, மருமகன் ஒரு கட்சி, உங்களுக்கு தெரியாதான்னு கேட்குறாங்கல்ல.
ஏங்க, எங்களுக்கு அம்பேத்கரை படிச்சுட்டேன், தலைவர் எழுச்சி தமிழர் படிச்சுட்டேன்னு வரால நான் வச்சுக்க முடியும்.
ம் ம்
எங்கிட்ட யாரு வேணாலும் அங்கீகரிக்க முடியும்.
ம்
எங்களை வராதவங்க அப்படி பேச முடியும்? தலைவருக்கு ரொம்ப நெருக்கமான குடும்பம் தான் ஒரு மார்ட்டின் குடும்பம். இல்லைன்னு சொல்லலையே, நெருக்கமானவங்க தான் நட்பின் அடிப்படையில. இவங்க யாரு நட்பு இல்லாம இருக்காங்க சொல்ல சொல்லுங்க.
இல்ல, அதை மறுக்க முடியாது. அது அதாவது அரசியல் கடந்து நாகரிகமா பழகுது என்பது வேற.
இவங்க எல்லா இப்ப நீங்க சினிமாக்குள்ள இருக்கவங்கள மிரட்டி நாம் தமிழர் கட்சியில யாரும் காசு வாங்கலையா? நான் சொல்றேன், போற போக்குல சொல்ல அண்ணன் சீமானே சொல்றாருல, என்ன சொல்றாரு?
போற போக்கு சொல்லக்கூடாது சார். நீங்க
நான் அங்க காசு வாங்குவேன், இங்க காசு கேட்பேன்
அது ஒரு பிச்சை இருக்குன்னு சொல்றாரு, அது வேற.
கேட்கிறாரு இல்லையா?
ம் ம்.
இதை நாங்க சொல்றோமா, வெளியே சொல்றோமா? நீ 50 கோடி நீ எப்படி சொல்லலாம்?
இல்ல
50 கோடி எப்ப சினிமால சொல்லுவாங்க, 50 கோடி எப்ப? இதெல்லாம் என்ன நியாயம்? 50 கோடி இருந்தா 10 மாநாடு போடலாம்டா.
இல்ல 50 கோடின்னு கரெக்டா பர்டிகுலரா என் சொல்லி சொல்லும் போது அதுல
ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு அவதூறு இருக்குல்ல.
சரி சரி.
இப்ப ஒரு 5 லட்சம் செலவு பண்ணியிருப்பாரு, ஒரு போஸ்ட் அடிச்சிருப்பாரு, ஒரு விளம்பரம் பண்ணியிருப்பாரு, ஒரு டிஜிட்டல் விளம்பரம், தொலைக்காட்சி விளம்பரம் கொடுத்துருப்பாரு. இது யதார்த்தம் செய்யற வேலை.
ம்.
கட்சியில இப்ப நாங்களே சூரிய பண்ணிக்கல ஏன்னா அப்ப இவங்களுக்கு என்ன பொறாமைனா, நாம் தமிழுக்கு வராம போயிட்டான்ல அப்படி நினைப்பாங்க.
இல்ல, அது செய்யறதுன்னு வச்சுக்க, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்ன சார் சொல்றீங்க?
நமக்கு வரணும்ல.
அவங்க தான் அவங்க தெலுங்கு சமூகம் டிக்ளேர் பண்றாங்க, எப்படி
அங்க தெலுங்கெல்லாம் இருக்காங்கல்ல, அவரே சொல்றாருல, தெலுங்கெல்லாம் இங்க இருக்காங்கன்னு சொல்றாங்கல்ல.
ம் ம்
நான் என்ன சொன்னா, அவங்களுக்கு வரா. இப்ப ஆதவன் அர்ஜுன் வேற இடத்துக்கு போய் என்ன பேசியிருப்பாங்க?
ம்.
ஏன் காயத்ரி ரகுராமோ கௌதமி போனாங்களே, அதை பத்தி பேசுனானா?
ஆமா, அதிமுக இருக்காங்க அவங்க.
பேசுனாங்களா?
ம்
பிஜேபி போனா அதை பத்தி பேச வேண்டியதா? நீ அதையும் பேச மாட்ற.
ம்.
இப்போ இந்த எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலும் எல்லாரும் என்ன செய்யறாங்க, உட்காந்துக்கிட்டு ஆதவன் அர்ஜுன், ஆதவன் அர்ஜுன். என்ன பிரச்சனை இவங்களுக்கு? ஏற்றுக்கொண்டு விடுதலை சிறுத்தை தலைவர் எழுச்சி தமிழர். இதுக்கு முன்னாடி ஒரு தெரியாத யாருக்கும்.
இல்ல அப்ப என்ன, நான் என்ன ஓப்பனா உடச்சு கேட்கிறேனே, அப்ப என்ன நோக்கம்? அவர் அப்படி விமர்சிக்க வேண்டிய அவசியம்? ஆதாரம் இல்லாம விமர்சிப்பாரு.
இதுக்கு என்ன காரணம்னா, ஒரு தலித் கட்சிங்கிற பார்வை தாண்டி விடுதலை சிறுத்தைகள் தமிழர் இயக்கத்துக்கான மக்களுக்கான கட்சி, பொது நீரோட்டத்துல விடுதலை சிறுத்தைகள் போய்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப இது எப்படி கார்னர் பண்ணணும்? இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி இன்னைக்கு ஒண்ணு இல்லாம போச்சு, அது சாதி கட்சின்னு அடையாளப்பட்டு நீ காணாம போச்சு.
ம். ஓகே.
அப்ப விடுதலை சிறுத்தைகள் சாதி முத்திரை குத்திக்கிட்டே இருந்தாங்க. இந்த அர்ஜுன் போன்ற நபர்கள் வருகையால் இன்னும் பல அர்ஜுன்கள் உள்ள வருவாங்க, இன்னும் பல இயக்கத்துல இருந்து கட்சியில சேருவாங்க.
ம். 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 ம்.
அப்படி சேர சேர ஒரு பரிமாண வளர்ச்சி வந்தா விடுதலை சிறுத்தைகள் பொது நீரோட்டத்துல ஒரு பொதுவான கட்சியாக வளர்ச்சி அடைவதை saattai மட்டும் கிடையாது, சவுக்கு முதற்கொண்டு விரும்பல.
ம். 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 ஆமா, அவங்களும் விமர்சிச்சிருக்காரு, அவரும் விமர்சிச்சிருக்காரு.
saattai மட்டும் கிடையாது, யாரெல்லாம் பேசுறான்னு பாருங்களேன், எடுத்து பேசுறேன் போது சங்கிக்கு ஆதரவானவங்க தான், சங்கி கும்பலுக்கு ஆதரவா பேசுறவங்க தான்.
ம். ம். என்ன சொல்றீங்க?
விடுதலை சிறுத்தை கட்சி இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பொதுவான கட்சியாக மாறுறத நீ வரவேற்கணுமா வேணாமா? நீ வாழ்த்தணுமா வேணாமா? சரி, அந்த இயக்கத்துல போய் அர்ஜுன் சேர்றதுனால அந்த மக்களுக்கு இவ்வளவு ஒரு பலம் நினைக்கணுமா?
ஆனா அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து 2 தலித்துக்களையோ 3 தலித்துக்களையோ பாராளுமன்றம் அனுப்புவது என்பது அந்த கட்சியோட கொள்கை சரி. ஆனா ஒரு பணக்காரனை ஒரு லாட்டரி சீட்டு மோசடி கும்பல் சம்பந்தமான ஒரு மருமகனை ஆக்குவது சரியாங்கிற ஒரு கொஸ்டின் பண்றாருல.
ஏங்க, இது இந்த வார்த்தையே தப்பானது.
ம்.
மோசடி கும்பல் என்ன வார்த்தை?
ம்.
யாரை மோசடி பண்ணாங்க? நான் கேட்கிறேன், யாரை மோசடி பண்ணாரு?
ம்.
யாரை ஏமாத்தினார் அர்ஜுன்? யாரை விட்ட திருடினார் அர்ஜுன்? யார் சொத்தை கொள்ளையடிச்சார் அர்ஜுன்? சொல்லு.
ம். ம்.
அவங்க ஒரு தொழில் பண்றாங்க, அது தொழில்.
ம். ம்.
மணல் குவாரி எப்படி தொழிலோ அதே மாதிரி தொழில்.
சரி.
கந்து வெட்டி தொழில் விடுறாங்கல்ல, அதெல்லாம் அந்த தொழில்.
ம்.
நீ அதை எதுக்குறியா? கந்து வெட்டி எதிர்ப்பியா? கந்து வெட்டி எது பேசுவியா?
அவங்க இல்ல, அவங்களா ஒரு பெருந்தமிழ்னு சொல்றாரு.
நீங்க அதை தான் சொல்றேன், அதை கண்டிக்கிறோம், அதை கண்டிக்கிறோம், அதை கண்டி.
ம்.
கந்து வெட்டி விட்டு அதனால எத்தனை செத்து போயிருக்கான், அதை பேசு. அதை பேச முடியுமா சாட்டையால?
ம்.
காணொலி போடுவியா? நீனு வைகுண்டராஜன் காணொலி போடுவியா? அப்ப அர்ஜுன பேசுனால என்னன்னா, ஒரு சிறுபான்மை சமூகமா இருக்கவங்க, அப்ப அவங்களை காரணம் பண்ண யாரு வருவா, யாரு கேட்பா?
ம். ம்.
எதுவுமே இல்லாம ஒரு பிரஸ் மீஸா அவர் ஒரு விளையாட்டு வீரர்.
இல்ல, நான் இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இதுவரை வந்து நாங்க அந்த கட்சியோட 1000 முரண் இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா விளைவாகாதவர் திருமா அது மாறிடுச்சா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்.
ஒன்னே ஒன்று சொல்றேன், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் எந்த காலத்திலும் யாருக்காகவும் தன் கோட்பாட்டில் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்.
ம். ஓகே.
இதுல வந்து நாங்க வந்து தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அவர் எடுத்துக்கொண்ட அரசியல் உறுதியில இன்னைக்கு தமிழ்நாட்டுல அவரை தவிர யாருமே கிடையாது. என்னால் அடிச்சு சொல்ல முடியும். ஏனென்றால் 90 தொடக்கத்தில் எந்த RSS கும்பலை எதிர்த்தாரோ, எந்த பாஜக கும்பலை எதிர்த்தாரோ, அந்த கும்பலை இன்றைக்கும் 33 ஆண்டுகள் எதிர்க்கிற கட்சி வலிமையா விசிகாதான்.
ம்.
ஆனால் தேர்தல் கூட்டணியில இன்றைக்கும் 10 ஆண்டுகள்ல எங்களுக்கு எவ்வளவுதான் நெருக்கடி இருந்தாலும் திமுக தான் நிக்கிறோம்.
ம்.
நாங்க திமுக விட்டு வெளியே போகல. இந்தியா கூட்டணிக்குள் எவ்வளவுதான் முரண்பாடா இருந்தாலும் விடுதலை சிறுத்தை கட்சி இந்தியா கூட்டணி ஆதரிக்குது. அப்ப தலைவர் எந்த நேரத்திலுமே வந்து அவர் எது சரி எது தவறு என்பதை பகுத்து பார்த்து அது மக்களுக்கு நலனா கட்சிக்கு நலனா பகுத்து பார்த்தா முடிவெடுப்பார். ரெண்டாவது, எந்த சூழலிலும் தலைவர் எழுச்சி தமிழர் எடுக்கிற முடிவை விடுதலை சிறுத்தை கட்சியில் கடைநிலை தொண்டர் வரவேற்பான்.
அவர் எடுக்கிற முடிவு.
அவர் எடுக்கிற முடிவு தான்.
அப்ப அவர் விலை போகல.
அவர் விலை போகல, அவர் விலை போக வேண்டிய அவசியம் இல்லை அவருக்கு. அப்படி அவர் விலை போகணும்னு நபரா இருந்திருந்தா என்றைக்கோ அவரை பேரம் பேசுனாங்களா பாஜக கும்பல், உங்களுக்கு மந்திரி பதவி தரேன், உங்களுக்கு வந்து அதை தரேன் இதை தரேன், அவங்க பேரம் பேசுனாங்களா, அப்பயே அவர் விலை இருப்பார்ல.
ஆமா.
அர்ஜுன் அவர் விலை போகணும், புரியுதா உங்களுக்கு? அப்போ ஒரு கோட்பாட்டின் உறுதினாலதான் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இன்றைக்கும் சனாதனத்தை வேறொருப்பு நிற்கிறாரு. இல்ல இவ்வளவு பேர் நாங்க அங்கிட்டு கேம் விளையாடுறவங்களா?
ஓகே, அதெல்லாம் புரியுது. சரி, நான் என்ன கேட்குறேன்னா, ஓப்பன் ஆன விஷயம் இல்லை. இப்போ நீங்க ஒரு அந்த கட்சியில் மிக முக்கியமாக பொறுப்பு வகிக்கிறீங்க. திருமாவை பத்தி சீமானுக்கு நல்லாவே தெரியும். saattai தொடர்ந்து திருமாவை பத்தி காணொலி போடாதீங்க, பேட்டி அந்த மாதிரியான விமர்சனம் பண்ணான்னு சொல்லி கூட திரும்ப போறாருல, சீமானுக்கு தெரியாதா? அவருக்கு பொறுப்பு இல்லையான்னு.
இது தொடர்ந்து இப்படி போனுச்சுன்னா இது நாம் தமிழருக்கும் விசிகான்ற முரண்பாடு கூர்மை அடைஞ்சிட்டு தான் நிற்கும். இது சமரசத்துக்கு வராது, இது ஒரு முற்றுமை பெறாது.
சரி.
ஏன்னா வந்து ஒரு அவதூறு இருக்குல்ல, இது ஆபத்தான போக்கு. அது தேர்தல் நேரத்துல ஒரு தலைவரை கொச்சப்படுத்துறதுக்குல இது ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை saattai duraimuruganஐ சீமான் அண்ணன் அவர்கள் கண்டிக்கணும். இல்லை என்றால் மீண்டும் இது போன்ற அவதூறை பரப்பினால் கட்டாயம் saattai duraimuruganக்கு எதிராக நான் பேசிதான் தீர்வோம்.
இல்ல, அது
நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பேசிதான் தீர்வோம், வழியே இல்லை.
நீங்க தொடர்ந்து எதிரான பேசிட்டு இருக்கீங்க. இப்ப நான் என் கேள்வி என்னன்னா, அவருக்கு தெரியாதா?
இல்ல இல்ல
அதை கொஞ்சமா கண்டிக்கணுமா இல்லையான்னு?
கண்டிக்கணும்னு நான் சொல்றான். அவருக்கு இதை கண்டிக்கலன்னா மறுபடியும் அப்புறம் அவரை பத்தி பேச வேண்டியிருக்கும்ல. இப்ப சீமானை பத்தி பேச இழுக்கும்ல. ஏன்னா அவன் திருமான இழுக்கும் போது நான் சீமானை பேசியாம்ல. தலைவர் எழுச்சி தமிழர் யாரையும் அவதூறு பேசாதீங்க, யாரையும் விமர்சனம் பண்ணாதீங்க, ஒருமையில பேசாதீங்கன்னு சொல்லி தொடர்ந்து இங்க வலியுறுத்திட்டு இருக்காரு. ஆனால் ஒரு தலைவரை கொச்சப்படுத்தும் போது நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இதை saattai duraimurugan இந்த காணொலியோட நிறுத்திக்கணும், இல்ல காணொலி எடுக்கணும்.
காணொலி எடுப்பாரா என்ன அவரு?
எடுக்கணும். எடுக்கவில்லை என்றால்
அவர் நீங்க சொன்ன காணொலி முத காணொலி எடுக்கலைங்க, இந்த காணொலி எடுப்பாரா அவரு?
எடுக்கணும். எடுக்கலைன்னா கண்டிப்பாக அடுத்து சீமானை பத்தி தான் பேச வேண்டியிருக்கும்.
ஓகே. இது வந்து ஒரு தேர்தல் கால விவாதம் சொன்னா கூட இதுவரை VCK மீது வைக்கப்படாத ஒரு குற்றச்சாட்டுனாக்கா விலை போயிருச்சு அப்படிங்கிற மிகப்பெரிய வார்த்தைகளை விமர்சனங்களை சமூக வலைதளங்களுக்கு பரவி கொண்டிருக்கிறது. ஆனாலும் கூட அது அல்ல என்று விலை போகாத என்ற சில விஷயங்களை நீங்களும் பதிவு பண்ணியிருக்கிறீங்க. இது தொடர்ந்தால் அந்தந்த கட்சி தலைவரை நாங்களும் கடுமையாக விமர்சிக்கணும்னு சொல்றீங்க. ஓகே, மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா.
விமர்சனம் என்பது ஜனநாயகத்தில் வரவேற்கப்படக்கூடிய ஒன்று. ஆனாலும் கூட உங்கள் தரப்பு பதில்களை அப்படி சொல்லியிருக்கீங்க. இது அப்படியே மக்கள் பரவிட்டு இருக்கிறேன். இந்த தேர்தலுக்கான விவாத சூழலை ARAKALAGAMத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.